பார்த்தீங்களா, அடுப்பில் சட்டி வச்சுட்டு எங்கே போனான்னு தெரியல. அடுப்பு சட்டி வேறு வேகுது, இல்லை என்ன ஊற்ற போகிறானே தெரியல. எனக்கே பயமாக இருக்குது, சட்டி வெடிச்சிருமோன்னு பயமாக இருக்குது.
இருங்க இருங்க, சரி பரவாயில்ல.
சரி, கடுகு இல்லாட்டி பரவாயில்ல, வெங்காயத்தை போடு.
அந்த கருவேப்பிலை எடுத்துக்குவோம்.
கருவேப்பிலை எத்தனை? 2 கொத்தா 3 கொத்தா?
ஒரு 5 கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். சூடே அவ்வளோ, அதுக்குள்ளே என்ன பறக்கிறாரு. இந்த இஞ்சி பூண்டை நசுக்கிட்டு வாயேன்.
இஞ்சி பூண்டு நசுக்கணுமா?
அதுக்குள்ளே இங்கே காட்டுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தக்காளி குழம்பு வைக்க போகிறேங்க. இங்கே பாருங்க எவ்வளோ தக்காளி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்க. அப்புறம் வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இஞ்சி நசுக்க சொன்னேன்.
ஆ,
தேங்காய் கீறிட்டு தக்காளியை கழுவிட்டு வந்துட்டிங்கன்னா இப்போ வெங்காயம் சேர்த்துக்கு.
தக்காளி கழுவிட்ட.
சரி சாரி, தக்காளியை அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா
தக்காளி அதில் போட்டு வணக்கலையா?
வணக்கலை
ஏன் அப்படி பண்ற?
வணக்கி அரைச்சா ரொம்ப டைம் எடுக்கும்.
ஆ
நல்லா அரைச்சி கொதிக்க வச்சுக்கோ.
சரி,
சரிங்க, சோறு வந்துட்டு சோறு வடிக்கணும். இந்த கட் பண்ணிக்கிறாருங்க. சோறு வடிக்கிறேன்.
என்ன பண்ண போறேன்? சோறு வடிக்கணும், அவ்வளோதானே. இதெல்லாம் பெரிய மேட்ரு கிடையாது. என்னமோ உனக்கு தான் நான் நல்லா வடிச்சு பேலூருக்கு வடிச்சு ஊற்றிக்கிறேன்.
ஏன் நீங்கள் வடிக்காதீங்க, வழுக்கிட்டு விட்ருங்க. ஏலூருக்கு வடிச்சியா?
ஆமாம், இது வடிக்கிற பெரிய கம்பு சுத்துற வேலை கிடையாது. இதை வடிக்கிறேன் பாரு, எப்படி வடிக்கிறது.
ஏதாவது சொதப்போம்.
ஒரு கறி துணியை துருண்டா வச்சிருக்கான், துணியே காணும். அதான் இருக்கு.
இந்தா
இது ஒன்றும் இல்லை, மேட்ரு இல்லைங்க. வேறு அடுப்பே ஆன் பண்ணவே இல்லை, ஆஃப் பண்ணவே இல்லை.
ஆஃப் பண்ணிக்க.
இப்போ சட்டி நல்லா ஒரு தொலாவிட்டு இப்படி திருப்பிட்டு டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கணும்.
எல்லாத்துலேயும் விளையாடாதீங்க. சோறு பொறுமையாக வடிக்கணும். கபக்குன்னு கவுத்திங்கன்னா கையில் சூடாகிடும். அப்புறம் இவர் எதுக்கு பண்ணுறாரு தெரியுமா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
கையில் காயம் பண்ணிக்கிட்டா அப்புறம் வேலை வாங்க மாட்டா, அப்படிதானே?
அப்படியெல்லாம் கிடையாது. ஏதோ இவ்வளோதான், இது என்ன பெரிய விஷயமா?
பொறுமையாக பொறுமையாக பொறுமையாக.
அவ்வளோதான், எங்களுக்கெல்லாம் வடிக்க தெரியும்.
ம்
நாங்கெல்லாம் கஞ்சி வடிச்செல்லாம் பழைய தெரியும்.
அப்போ இத்தனை நாள் ஏமாற்றிட்டு இருந்தீங்களா?
இல்லையா, அன்னைக்கு நான் வடிச்சனே.
ம் அதுமாதிரி பொறுமையாக வடித்து கஞ்சி தீர விட்டு அப்புறம் கவுக்கணும்.
ஆனால் என்ன கையில் ஆவி அடிக்குதே?
ஆவி என்ன சுடுகாட்டிலேருந்து வந்திருக்கு?
இல்லையா, ஆவி அடிக்குது. ஐயோ சுடுது, கை சுடுது.
சுட்டுட்டோம்.
ஐயோ தெரியாதனமா சொல்லிக்கிட்டும் போலுக்குது இவகிட்ட.
ஊதிக்க.
அவ்வளோதான், நம்மளால முடியாது.
என்ன இப்படி பண்ணுற? இப்படி இப்படி கவுக்கக்கூடாதுன்னு உன்ட்ட எத்தனை இடம் சொல்லியிருக்கேன்.
அதான் கவுத்துட்டேன்ல.
இங்கே பாருங்க, செங்குத்தாக கவுத்து வச்சிருக்காரு. கொஞ்சம் சாச்சாப்புல கவுத்தாதான் கஞ்சி பூரா பின்னாடி.
அப்படியா? அவ சாச்சா அப்படி. ஆ சாச்சா அப்படி.
துணியை டப்புன்னு எடுக்கவும் கூடாது, அதுலேயே வச்சுக்க.
அப்படியா?
அதுக்கு அதுக்கு இது வேணும்ல, குடிமானம் வேணும்ல.
அதுக்கு என்ன புடி இருக்கு?
டப்புன்னு இழுக்கிறாரு. சில்வர் சட்டியில் வழுக்கிட்டு வந்துடும்.
அதுக்கு என்ன புடி?
உங்கள்கிட்ட மனுஷன் அங்கே நவுத்தி வச்சிரு.
புடி வேணும் வச்சிருவோமா? அதுக்கு புடி வச்சிருவா?
பொறுமையா பொறுமை. ஐயோ இவர் பண்ணுறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது.
புடி வச்சிருவா?
குடி வை. நீ அரைச்சிருந்தீங்கன்னா நேரம் போய் அரை போ. பெரிய மிக்சி சாரில் போட்டு அரைங்க.
தக்காளி ஃபஸ்ட் அரைக்கணுமா?
வதங்கட்டுங்க. அன்னைக்கு தேங்காய் அரைச்சி அள்ளி அடித்ததுலேருந்து நான் அரைக்கிறதே இல்லைப்பா சாமி.
நாங்கெல்லாம் அடிக்கும்.
இங்கே வச்சு அள்ளி போடு.
அப்படியா? சரி, இங்கே வச்சுட்டேன். ரெண்டு போட்டதுக்கு அப்புறமா கரெக்டாக டிசைனில் காட்டணும்னு சொல்லிட்டாங்க.
அள்ளி போடு.
இதை போடுற அள்ளி போடுறேன் பாருங்க.
கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, செம கலராக இருக்குது. தக்காளினா இந்த கலராக தான் இருக்கும்.
ஆமாம், தக்காளினா கலராக தான் இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து போடுத, தூக்கி விட்டுற போது.
நாங்கள்லாம் ஆமாம்ல, சரி சரி, மறுபடியும் ரிவர்ஸில் போடுறோம் பார்த்தீங்களா?
அரைச்சது பேர் அள்ளி போட்டுக்க.
ஏற்கனவே அந்த அனுபவம் இருக்குது, அதனால்
ஃபுல்லாக போட்டு அரைச்சோம்னா கரெக்டாக மூடலன்னு வச்சுக்க.
அனுபவம் பேசுதுங்க. அங்கே அனுபவம் பேசுது,
அதெல்லாம் 15,000 ரூபாய்க்கு மேலே மிக்சி வாங்கினோம்னா, ஒரு 15,000 ரூபாய்க்கு மேலே மிக்சி வாங்கினோம்னா நம்ம பேச்சை கேட்கும்.
அனுபவம் பேசுதுங்க.
இப்போ அது பேச்சை நம்ம கேட்க வேண்டிய இருக்குது.
ஆமாம், அளவாக தான் போடணும். எது இருந்தாலும் சும்மா அள்ளி அள்ளி போட்டால் அவ்வளோதான். ஆ ஓகே, அரைக்க போகிறேன்.
அரைச்சிட்டு வந்துடு.
கெட் ரெடி ஃபார் துடைக்கிறதுக்கு.
அரைச்சிட்டு தேங்காய் அரைக்கணும். அடுத்தது தக்காளி குழம்பு இன்னைக்கு வைக்கிறோம்.
கூழாக்கிட்டேன், தக்காளி ஜூஸ் ஆக்கிட்டேன்.
சூப்பராக இருக்குங்க. ஜூஸ் போட்டு குடிச்சிருமா?
ம், அடுத்து தேங்காய் அரைச்சி தர போகிறோம்.
சூப்பராக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது ஆமாம் இப்போ வந்து வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதங்கிடுச்சிங்க.
அது வந்து தேங்காய் எப்படி அரைக்கிறது? இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு அரைக்கிறதான தேங்காயில்.
இப்போ வந்து தக்காளியை சேர்த்தரலாம். தண்ணி போடக்கூடாது, நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கிறதுக்குள்ளே தேங்காய் கீறி அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். தேங்காய் கீறி அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மிக்சி சார்லேயே போட்டு அரைச்சிக்கலாங்க.
அதில் அரைக்கிறது கிடையாது. அந்த மிக்சியால் விட தேங்காய் அரைப்படாது.
ஓ ஆமாம்ல, இது ஜூஸ் அரைக்கிறதுக்கு தான்.
அது ஜூஸில் சட்னி அரைக்கிறது.
ஏதாவது சொல்ல விட்றாரா?
ஆமாம்,
இப்போ அரைச்சது என்ன அப்புறம்?
அது ஜூஸ்.
தக்காளி ஜூஸ் தானே.
சரி, தக்காளி ஜூஸ் அரைச்சோம்.
கலராக இருக்குல்ல, செம்ம கலராக இருக்குது. லிப்டிக் போடுறோமே, லிப்ஸ்டிக் போட்டுக்கலாமா?
லிப்ஸ்டிக் போடுறியா? அது நான் எடுத்து லிப்ஸ்டிக் போட்டு சொல்லக்குள்ளே போட ஆரம்பிச்சிட்டாவ.
ம் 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 பத்தியா நல்லா இருக்கா? ம்.
சரிங்கப்பா.
நல்லா கலரு மாறி வரணுங்க. அப்போ தான் பச்சை வாடையெல்லாம் போகும். நல்லா வேகட்டும். இருங்க, அதில் சேர்க்குறது வந்து சோம்பு சேர்க்கணும். அரை மூடி தேங்காய் எடுத்து பொடியாக அரைச்சிருக்காங்க. இப்போ அது கூட சேர்க்க போகிறது வந்து சோம்பு ஒரு ஸ்பூனுக்கு சேர்க்குறேன். இது பார்த்திங்கன்னா இதில் காலி டப்பா கடுகு, கடுகு இல்லை, அதனால் கடுகு வாங்கியாந்து கொட்டணும். ஓகே.
அவங்க என்ன நினைப்பாங்க? அவங்க வீட்டில் எதுவும் வாங்கி தரதில்ல போலன்னு நினைப்பாங்க. நீ சொல்ல மறந்ததுக்கு நான் ஒன்றும் பொறுப்பாக முடியாது.
ம்.
ஆ, சொல்லணும் என்னென்ன இல்லைன்னு வீட்டில் சொல்லணும். குடும்பம் நடத்துறது நானா நீயா?
நீ ரெண்டு பேரும் தான்.
அது என்ன இப்படி பேசுகிறேன்?
கடுகு இல்லைன்னு சொல்லிட்டுலாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி, இதை ஊற்றிடுவதில்.
இப்போ ஊற்றாத, அது வந்து இது பண்ணணும்.
சரி, இதில் ஊற்றிக்கிறேன்.
இதிலே ஊற்றி அரைச்சிக்கோங்க. சரிங்க, அரைச்சிட்டு வரட்டும். இப்போ வந்து தக்காளி நல்லா கலர் மாறி வருது. சூப்பராக இருக்கா? ஒரு நாளைக்கு இது தக்காளி ஊறுகாய் செய்யலாங்க. நல்லா பூண்டெல்லாம் நிறையா போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே செஞ்சு வச்சோம்னு வச்சிங்களேன், அதை ஒரு மாதத்துக்கு வச்சு திங்கலாம்.
தக்காளி ஊறுகாய். ஆ, தக்காளி ஊறுகாய் உனக்கு செய்ய தெரியுமா?
இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க.
கல்லுப்பு போட்டுக்கோ, மறந்துடாத. தூளுப்பு போடணும், போட்டுக்கோ.
அடுத்தது வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கலாங்க.
ஒரு கரண்டியா ரெண்டு கரண்டியா?
ஒரு கரண்டி தான். இது வந்து நல்லா கலரிக்கலாம். இப்போ குழம்பு தூளும் உப்பும் போட்டு நல்லா கலரி கொடுத்துட்டேன். தக்காளி முக்கால் வாசி வதங்கி வந்துட்டு பச்சை வாடை போயிட்டு இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது தேங்காய் அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. தேங்காயில் வந்து இஞ்சி பூண்டு சோம்பு சேர்த்துருக்குங்க. இப்போ வந்து இதையும் சேர்த்துர்லாங்க.
சுத்தமான விழுது.
தண்ணி கொடுங்க.
தண்ணி வேணுமா? எவ்வளோ ஊத்த?
இதில் ஊற்றுங்க. இதையும் அலசி ஊற்றணும். இந்த மிக்சி சாறை இப்படி ரெண்டு ஆட்டு ஆட்டணும். ஆட்டினா அப்படியே கலங்கிடும்.
அது அவங்களுக்கு தெரியாது பாரு.
மிக்சி சாறு கழுவிடும்.
சரி, என்னமோ சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து தக்காளி ஊறுகாய் செய்ய போறியா? தக்காளி தொக்கா?
தக்காளி ஊறுகாய்.
அது போது எனக்கு செஞ்சு காட்டு. டேஸ்ட் சாப்பிட்டுட்டு அப்புறம் போடுவிய வீடியோ. நீ வாட்டுக்கு என்ன செஞ்சு கிஞ்சி போட்டு கடைசியில்
இது வரைக்கும் நான் செஞ்சதெல்லாம் நல்லா இல்லாமல் இருந்தது. சரிங்க, தக்காளி குழம்பு நல்லா கொதிக்கட்டும்.
நான் போய் தயிர் வாங்கிட்டு வருவேன்.
கொதிக்க விட்டு காமிக்கிறேன். தக்காளி குழம்பு கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதேமாரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நாங்களும் சாப்பிட போகிறோங்க. பாய்.
ஆமாங்க, பசிக்குது.
தக்காளி குழம்பு நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிடுவாங்க. பாய்.